எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். 27ஆம் தேதி ஜனவரி மாதம், அதாவது 25ஆம் ஆண்டு, அதாவது போன திங்கட்கிழமை பிரதோஷ விரதம். அப்போ நான் வந்து இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலே இதை பிடிச்சு கொண்டு வரேன். இந்த விரதத்தை முழு நாளும் சாப்பிடாம இருந்து பின்னேரம் வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் சாப்பிட்றேன் நான். அப்போ இன்றைக்கும் அதைத்தான் செய்கிறேன். பூசை தீபம் காட்ட போகிறேன், அதை பாருங்க. ஆனை முகன் ஆறு முகன் அம்பிகை பொன்னம்பலவன் ஞான குருவாணி பதம் நாடு. சுக்லம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புயம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமே சித்திர்பவது மே சதா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்புரை போலுமை இற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பிறகு நான் இதுக்கு வந்து லிங்க அஷ்டகம் படிக்கிறேன் உங்களுக்காண்டி. அதையும் இதில் சேர்த்து இருக்கிறேன். ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமோ. பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ. பிரம்மமுராரி சுராசிதலிங்கம் நிர்மலபாசித சோபிதலிங்கம் யன்மய துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம். தேவமுனிப்பிரவராட்சிதலிங்கம் காமதகன கருணாகரலிங்கம் ராவணதர்ப்ப விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம்.
சர்வசுகந்தி சுலேபிதலிங்கம் புத்தி விவர்த்தன காரணலிங்கம் சித்தசுராசுரவந்திதலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். கனகமகாமணி பூஜிதலிங்கம் பணிபதிவேஷ்டித சோபிதலிங்கம் தக்ஷசுயக்ஷ விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். குங்குமச்சந்தனலேபிதலிங்கம் பங்கயஹாரசுசோபிதலிங்கம் சஞ்சிதபாபவிநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தேவகணார்ச்சித சேவிதலிங்கம் பாவையிர்பக்தி பிரவசலிங்கம் தினகர கோடி பிரபாகரலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். அஷ்டதளோபரிவேஷ்டிதலிங்கம் சர்வசமுத்பவ காரணலிங்கம் அஷ்டதரித்ரவிநாசிதலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். சுரகுருசுரவரபூஜிதலிங்கம் சுரவனபுஷ்பசதார்ச்சிதலிங்கம் பரமபதம் பரமாத்மகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். லிங்காஷ்டகம் இதம் புண்ணியம் யாபடேத் சிவசந்நிதௌ சிவலோகம் அவாப்னோதி சிவேனே நிலவேததே. லிங்காஷ்டகம் சம்பூர்ணம்.
நான் இதுக்கு வந்து சர்க்கரை பொங்கலும் அன்னப்பிரசாதம் வச்சு நான் வச்சு வழிபட்ட நான். இந்த இறைவன், அதாவது பிரதோஷ நாயகனான சிவபெருமான்ற லிங்கேஸ்வரன் அருள் உங்கள் எல்லோருக்குமே கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு, எல்லோரும் உங்களுக்கு முடிந்தால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு உங்களோட உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி விரதத்தை பிடித்து இறைவன் பலனை பெறலாம். எல்லோருக்குமே மிகவும் சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. இந்த சிவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு எல்லோருக்கும் மிக மிக நன்றி. வணக்கம்.